டைப் ஒன் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை குழந்தைகளின் மருத்துவ செலவுக்கு உதவும் வகையில் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் சார்பில் கார்ப்பரேட் சமூக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இதயங்கள் அறக்கட்டளைக்கு பனிரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது கோவை காலப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள இதயங்கள் அறக்கட்டளையின் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைவர் ரெப்கோ வங்கி மற்றும் இயக்குனர் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் சந்தானம் தலைவர் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் மற்றும் இயக்குனர் ரெப்கோ வங்கி தங்கராஜு இயக்குனர் ரெப்கோ வங்கி இன்னாசி துணை பொது மேலாளர் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் முரளிதரன் உள்ளிட்டோர் இதயங்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதனிடம் காசோலையை வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் இதயங்கள் அறக்கட்டளை சார்பில் மருத்துவ உதவி பெறும் ஏழை குழந்தைகளுக்காக ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் இயக்குனர் ரெப்கோ வங்கி தங்கராஜ் பேசுகையில் எங்கள் நிறுவனத்தின் தலைவர் ரெப்கோ வங்கி மற்றும் இயக்குனர் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட் சந்தானம் அவர்களின் தலைமையில் எங்கள் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது கார்ப்பரேட் சமூக மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் பல்வேறு உதவிகளை எங்கள் நிறுவனம் சார்பில் செய்து வருகிறோம் இதயங்கள் அறக்கட்டளை மேற்கொண்டு வரும் உன்னத பணிக்கு உதவும் வகையில் ஏற்கனவே பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கினோம் அவர்கள் பணி சிறப்பாக தொடர்ந்து மேற்கொண்டு வருவதால் மேலும் பல ஏழை குழந்தைகள் மருத்துவ உதவி பெற உதவும் வகையில் தற்போது மீண்டும் பனிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளோம் என்று கூறினார் இதில் ஜே எம் ரெப்கோ வங்கி ராஜாராம் குமார் ஏஜிஎம் உதவி பொது மேலாளர் ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் லிமிடெட் சிபி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் மனமார்ந்த வணக்கங்கள் என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் கோயம்புத்தூரில் தலைமை சக்குருணை மருத்துவர் மற்றும் இதயங்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் இன்னைக்கு ஒரு பொன்னான நாள் ஜூலை நாலாம் தேதி எனக்கு இன்னைக்கு ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் நிறுவனம் இவங்களோட சேர்மேன் அண்ட் டைரக்டர்ஸ் ஐயா சந்தானம் ஐயா மற்றும் இன்னாஸ் ஐயா அவர்கள் அனைவரும் அவங்க ரெப்கோ டீம் கூட இன்னைக்கு வந்திருக்காங்க அண்ட் பன்னெண்டு புள்ளி ஐந்து லட்சங்கள் நம்ம இதயங்கள் அறக்கட்டளை ஏழ்மையில் இருக்கும் இன்சுலின் தேவைப்படும் குழந்தைங்களுக்கு தந்திருக்காங்க ஸோ நிறைய பேருக்கு ஆச்சரியம் குழந்தைங்களுக்கு கூட சுகர் வரும்னு இப்போ இரண்டாயிரம் குழந்தைங்களே இதயங்கள் அறக்கட்டளை தமிழகம் முழுக்க சப்போர்ட் பண்ணுறோம் இந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் நான்கு வேலை இன்சுலின் யூசி போடணும் நான்கு தடவை டெஸ்ட் பண்ணணும் அண்ட் ஒழுங்காக பண்ணலைன்னா கிட்னி ஃபெயிலியர் கண் குரு அதில் போய் முடியும் பட் நல்ல விஷயம் ஒழுங்காக செய்தால் இந்த குழந்தைகள் ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ முடியும் ஸோ ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் லிமிடெட் வந்து கடந்த மூன்று வருடங்களாக கன்சிஸ்டண்ட்டாக இதயங்கள் அறக்கட்டளைக்கு அவங்களுடைய சிஎஸ்ஆர் கான்ட்ரிபியூஷன்ஸை தந்திருக்காங்க பல்ல ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தமிழகம் முழுக்க நன்றாக இருப்பதற்கு காரணம் ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் அதனால் சந்தனமையா அவர்கள் தங்கராஜயா ஐய அவர்கள் இன்னாசி அவர்கள் அது கூட முரளிதரன் இவங்க எல்லோருக்கும் எங்கள் இதயங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ இன்னைக்கு வந்து ரெண்டு சேர்மன் அண்ட் டைரக்டர் அவர்கள் இன்னைக்கு மதுரம் டயபெட்டிஸ் அண்ட் தைராய்டு சென்டர் இது இதயங்கள் அறக்கட்டளையின் அலுவலகம் மற்றும் ஹாஸ்பிட்டல் சென்டருக்கு இன்றைக்கி வந்து எங்களுடைய எல்லா குழந்தைங்களோடையும் இன்ட்ராக்ட் பண்ணி கிட்டத்தட்ட பத்து குழந்தைங்கள அவங்க குடும்பம் கூட ஒவ்வொருத்தருக்குடையும் இன்ட்ராக்ட் பண்ணி இன்றைக்கி பன்னெண்டு புள்ளி ஐந்து லட்சம் காசோலையை ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் சார்பாக கொடுத்துருக்காங்க இது வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அடுத்த ஒரு வருடத்துக்கு இவங்களோட வாழ்க்கையை மாற்றிவிடும் அதனால் அந்த ஹோல் ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் டீமுக்கு இதயங்கள் சார்பாக மனம் கடைந்த நன்றிகள்